Zhagaram Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காருன்னா பத்திரிகையாளர் முகமது இஸ்மாயில் அவர்கள் தான் இருக்காரு. தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அரசியல் சம்பவங்களை பத்தி அவர்கிட்ட பேசி தெரிஞ்சுக்க போறோம். வாங்க சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஆண்ட்ரூ, நல்லா இருக்கேன்.
ஆமாம் சார், நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இப்போ கடந்த 10 நாட்களாகவே தமிழ்நாடு அரசியலுக்கெல்லாம் ரொம்ப பரபரப்பாக இருக்குன்னு தான் சொல்லணும். அமலாக்கத்துறை விசாரணையில் ஆரம்பிச்சு ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு. இப்போ கரண்டாக போகிறது என்னன்னா பாமக கட்சியில் நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். மூத்த கட்சி, அவங்க மேல ஒரு ஜாதி கட்சின்ற ஒரு முத்திரை இருந்தாலும் ரொம்ப காலமா இருக்கிற கட்சி, அப்பா பையன் ஒன்னாதான் இருந்தாங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன, அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய சமூகம் வன்னியர் சமூகம். கிட்டத்தட்ட 13% மக்கள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. தமிழ்நாட்டில் வந்து ஆதி திராவிடர் மக்கள், குறிப்பாக பட்டியலின மக்களுக்கு அடுத்தபடியாக மக்கள் தொகையில் அதிகம் இருக்கக்கூடிய சமூகம் வன்னியர் சமூகம். அந்த சமூகத்தினுடைய ஒரு மேம்பாட்டிற்காக அமைக்கப்பட்ட ஒரு சங்கம் வன்னியர் சங்கம். அந்த வன்னியர் சங்கத்தினுடைய தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி உருவாக்குறாங்க. அதற்கு முன்பு வன்னியர் சமூகத்திற்கு போதிய அரசியல் பிரதிநிதித்துவம் இருந்திருக்க தான் செய்யுது. பாமக வந்து தான் வன்னியர்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுத்ததா அப்படின்னா அப்படி இல்லை. அதற்கு முன்பு இருந்த உழைப்பாளர் கட்சி, அதே போல் காமன்வீல் பார்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கட்சிகள்லாம் வன்னியர்களுக்கு உரிய பிரதிநிதித்துவத்தை அவங்க பெற்றுக் கொடுத்தாங்க. அதற்கு பிறகு அதில் தொய்வு ஏற்படும் போது அது மீண்டும் அது வன்னியர் சங்கமாக உருவாகுது. மீண்டும் அதிலிருந்து பாமக உருவாகுது. பாமக மூலமாக வன்னியர்களுக்கு கிடைத்த நன்மைகளை விட வன்னியர்கள் மூலமாக பாமகவும், குறிப்பாக ராமதாஸ் அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்திற்கும் கிடைத்த பலன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். ராமதாஸ் அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, ஒரு மூத்த அரசியல்வாதியாக அவர் வந்து இந்த திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக நாம வந்து பிற தமிழ் சமூகங்களை இணைத்து நாம ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லி அவர் நினைத்து அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்ப காலகட்டத்தில் வழி நடத்துகிறார். அவர் மார்க்ஸ், அம்பேத்கர் கருத்துக்களை எல்லாம் ஏற்று தான் அவர் கட்சியை கொண்டு போகிறார். அவர் இப்போ அண்மை பேட்டியிலோடு சொல்லியிருக்கிறாரு, நாம் வந்து தனியாக நின்று 4 இடங்களில் ஜெயித்தோம், இப்போ கூட்டணியாக இருந்து 5 இடங்களில் ஜெயிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ரைமிங்கோடு சொல்லியிருக்கிறார். அப்போ தனியாகவே நின்று 4 இடங்களில் ஜெயிக்கக்கூடிய அளவிற்கு வலிமையாக இருந்த கட்சி அதற்கு அடுத்தபடியாக எப்போது வந்து இந்த அன்புமணி அவர்கள் தலை எடுக்கிறாரோ, அன்புமணிக்கு எப்போ வந்து ஒரு கட்சியில் ஒரு முக்கியத்துவம் கிடைக்க ஆரம்பிக்குதோ அப்போதிருந்து அந்த கட்சிக்கு வந்து சரிவு ஆரம்பிக்கிறதை நம்ம பார்க்க முடியும். பாமகவில் வந்து பார்த்தீங்கன்னா தலித் எழில்மலை என்பவருக்கு வந்து பெரிய பதவிகள் கொடுத்தாங்க. ராவணன் அப்படிங்கிறவருக்கு ஒரு பெரிய பதவிகளை கொடுத்தாங்க. எப்போ வந்து அன்புமணி உள்ள வர்றாரோ அப்போ உடனே வந்து அங்கே உள்ள தலைவர்கள், கட்சிக்காக வேலை செஞ்சவர்கள்லாம் வந்து பின்னுக்கு தள்ளப்படுறதை நம்ம பார்க்க முடிஞ்சது. அந்த அடிப்படையில் ராமதாஸ் இப்போ அண்மையில் என்ன சொல்றாருன்னா, முற்றிலுமாக கட்சியை வந்து கைப்பற்றி விட்டார் அன்புமணி, எல்லாவற்றையும் அவர் தான் முடிவு செய்கிறாரு, மரியாதை கொடுக்கறதில்ல, அம்மாவை அடிச்சு போட்டாரு, கூட்டணி தொடர்பாக முடிவெடுக்க விட மாட்டேங்கிறாரு, என்னை ரூமுக்குள்ளே அடைச்சி வச்சு என்னை யாரும் பார்க்க விடாமல் செய்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சீரியஸ் குற்றச்சாட்டுகளை சுமத்திருக்கிறார். இதை எப்படி பார்க்க வேண்டியது இருக்குன்னா, ராமதாஸ் ஒரு தெளிவான நிலைக்கு வந்துட்டார். இதற்கு மேலும் வந்து இந்த நாம வந்து பொறுமையா இருந்தோம்னு சொன்னா இந்த கட்சியை யாராலும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வந்துடுது. அவர் இந்த பேட்டிகள்லாம் கொடுக்கறத நம்ம பார்க்க முடியுது. இப்போதும் நான் என்ன நினைக்கிறேன்னா, இது ஒரு லாஸ்ட் சான்ஸ். யாருக்கு? பாமகவினருக்கும் ராமதாஸுக்கும் இது ஒரு கடைசி சான்ஸ். அவர் இந்த சான்ஸை கரெக்டாக பயன்படுத்தி இப்போ அவர் போகக்கூடிய அந்த போக்கு சரியானது தான். அன்புமணி அவர்களுக்கு கடிவாளம் போட வேண்டிய ஒரு தேவை அந்த கட்சியில் ஏற்பட்டிருக்கு. அவர் கடிவாளம் போட்டால் மட்டும்தான் அந்த கட்சி வந்து மீண்டும் பழைய பாமகவாக வரும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் அது 10ஓட 11ஆக தமிழ் மாநில காங்கிரஸ் மாதிரி அது மாறும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், இப்ப அன்புமணி வந்து ஏன் இவ்வளவு அதிகாரத்துக்கு ஆசைப்படுறாருன்னு நினைக்கிறேன்? ஏன்னா இப்ப ராமதாஸ் ஐயா சொல்லியிருப்பாரு, கட்சி உனக்கு தான் வரப்போகுது, நான் போயிட்டேன்னா உனக்கு தான் வரப்போகுது, ஏன் இப்படி அவசரப்படுற, கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி மற்ற குடும்பத்தார்கள் கட்சிக்குள்ள வர்றதையும் அவர் விரும்பல. ஸோ அதனால அன்புமணி ஏன் இப்படி அவசரப்படுறாருன்னு நீங்க தோணுது சார்?
அன்புமணிக்கு வந்து பெருசாக வந்து ஒரு வெர்ச வியூ அப்படிங்கிறது எதுவும் இல்லை. ஒரு விஷன் அப்படிங்கிறது அன்புமணிக்கு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியல. அதாவது ஒன்றுமே இல்லாமல் பூஜ்ஜியத்திலிருந்து பாமகங்கிற கட்சியை ஆரம்பிச்சு 35 வயதில் தனது மகன் அன்புமணியை மத்திய அமைச்சராக ராமதாஸ் ஆக்கியிருக்கிறார். அப்போ ஒரு மத்திய அமைச்சராக தான் இவர் அரசியல் இன்ட்ரடியூஸ் ஒரு அறிமுகமே ஆகிறார். அப்ப நியாயமா பார்த்தா இன்று பாமகவுக்கு ஒரு 4 மத்திய அமைச்சர்கள் இருந்திருக்கணுமா இல்லையா? தமிழ்நாட்டில் 40 எம்பி தொகுதிகள் இருக்குன்னு சொல்லி சொன்னா 10 எம்பிக்களாவது பாமகவுக்கு இருந்திருக்கணுமா இல்லையா? இல்லை இன்னும் சொல்ல போனா திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக உருவாகி இருக்கணுமா இல்லையா பாமக? அந்த ஒரு ஸ்டேஜில் தானே ராமதாஸ் வந்து கட்சி வந்து அன்புமணிட்ட ஒப்படைக்கிறாரு. அப்ப ஒரு குறைஞ்சபட்சம் 30-40 எம்எல்ஏக்கள் இருக்கணுமா இல்லையா? அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் உள்ள ஒரு பார்ட்டி தானே அது. அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு உள்ள ஒரு கட்சியாக தானே இருக்கு. அந்த ஒரு நிலையில தானே அந்த கட்சியை அவர்கிட்ட கொடுக்குறாங்க. ஆனா அவர் என்ன செய்யறாருன்னா, ராமதாஸ் சொன்னது மாதிரி கழுதை தேஞ்சு கட்டணுமான மாதிரி ஒரே ஒரு ராஜ்யசபா எம்பி பதவி வேணும்னா கூட பிஜேபிட்டியோ அதிமுகட்டியோ போய் வாசல்ல போய் நிற்க வேண்டிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னா, அப்ப இவ்வளவு நாட்களாக கட்சியை அன்புமணிகிட்ட கொடுத்து அன்புமணி என்ன செஞ்சிருக்கிறார்?
அதிமுக
கட்சியில இன்னைக்கு மூத்த தலைவர்களுக்கு அன்புமணியை தவிர்த்துட்டு இரண்டாம் கட்ட தலைவர்களே இன்னைக்கு யாருமே இல்லை. யாருக்கு மக்களுக்கு யாரை தெரியும்? வேல்முருகன் அவர்கள் தனியாக போய் கட்சி ஆரம்பிச்சு இன்றைக்கு அவர் ஒரு தலைவராக உருவெடுத்திருக்கிறார். அப்படி பாமக இரண்டாம் கட்ட தலைவர்கள் யார் இருக்கிறா? அன்புமணியை தாண்டி அங்க யார் இருக்கிறா? அன்புமணிக்கு என்ன செல்வாக்கு மக்கள் மத்தியில் இருக்கு? இன்றைக்கு வந்து சீமான் எதுவுமே இல்லாம ஒரு பூஜ்ஜியத்திலிருந்து வந்து இன்னைக்கு 10% வாக்குகளை வாங்குறாருன்னு சொன்னா, அன்புமணி ஒரு ஆரம்பத்திலே அறிமுகமே ஒரு 35 வயசுல ஒரு மத்திய அமைச்சர் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய பதவி, அதை வச்சு என்னென்னலாம் செஞ்சிருக்கலாம். மக்களை போய் இவர் வந்து சந்திக்கிறார். ராமதாஸ் சொல்றாரு, நான் வந்து 90,000 கிராமங்களுக்கு நான் போனேன்னு ராமதாஸ் சொல்றாரு. தமிழ்நாட்டில் அத்தனை கிராமங்கள் இருக்குதானே எனக்கு தெரியல. எனக்கு தெரிஞ்சு 20,000 30,000 கிராமங்கள் தமிழ்நாட்டில் இருக்கும். பட் அவர் சொல்றாரு 90,000 கிராமங்களுக்கு நான் போனேங்கிறாரு. எத்தனை கிராமங்களுக்கு அன்புமணி போயிருக்கிறார்? அன்புமணி எவ்வளவு இளைஞர்களுக்கு தெரியும்? அந்த சாதி அப்படிங்கிறத தாண்டி அன்புமணியை வந்து பிற சமூகத்தை சேர்ந்தவர்கள் வரவேற்கிறாங்களா?
இதெல்லாம் கேள்விகள். அப்ப அன்புமணி வந்து ஒரு ஃபெயில்டு லீடர் அவர். எனவே அவர்கிட்ட கட்சியை வந்து இனி ஒப்படைக்கிறது ஒண்ணுதான், அந்த கட்சியை வந்து கடல்ல, வங்கக்கடல்ல தள்ளிடும்னு சொன்னால ராமதாஸ், அந்த வங்கக்கடல்ல தள்ளுறது ஒண்ணுதான். அவர்கிட்ட கட்சி கொடுக்கறது ஒண்ணுதான், வங்கக்கடல்ல தள்ளுறது ஒண்ணுதான்.
ரெண்டுமே.
ராமதாஸ் அவர்களுடைய இந்த திடீர் போர்க்கொடியை பார்க்கும்போது அவருமே வந்து என்ன நினைக்கிறாருன்னா, தன்னுடைய மகள் வழி பேரன் முகுந்தன் பரசுராமன் நினைக்கிறான், அவருக்கு வந்து ஒரு பதவி கொடுக்கணும் அப்படிங்கிற சொல்ல போய் தான் இந்த பிரச்சனை வரதை பார்க்க முடியுது. அப்ப என்னன்னா பாமக தன்னுடைய இறுதி காலத்துல இருக்குதோ அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஓகே, அப்படிதான் எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. ஓகே, இப்ப சீமான் பத்தி பேசிட்டு இருந்தோம். அண்ணன் சீமான் அவர்கள் பத்தி இன்னுமே சில கேள்விகள் இருக்கு. அவர் பார்த்தா இப்ப தமிழக அரசியல் களம் எப்படி இருக்குன்னா, திமுக சார்பில் ஒரு கூட்டணி, அதிமுக கூட்டணி, இந்த பக்கம் சீமான் விஜய், இவங்க 4 பேர் இருக்காங்க. இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, சீமான் அவர்கள் தலைமையில மூன்றாவதா ஒரு அணியோ இல்ல நான்காவது அணியோ உருவாக வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இது வந்து நம்ம நியாயமா பார்த்தா சீமான் அவர்கள்ட்ட தான் கேட்கணும். ஏன்னா அவர் தான் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் ஒருவேளை கூட்டணி தயார்னு சொன்னார்னா நிச்சயமாக அவர் கூட சேருவதற்கு நிறைய கட்சிகள், முக்கியமான கட்சிகள் தயாராகத்தான் இருப்பாங்க. ஏன்னா சீமான் வந்து நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அவர் 0லிருந்து 10% வாக்குகளை வாங்கியிருக்கிறார். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து டிடிவி தினகரன் ஒரு காலகட்டத்தில் அதிமுக ஆட்சியை வழிநடத்தியவர். அதிமுகவில் என்ன அவர் சொல்றதான் நடக்கும், அவர் வச்சுதான் சட்டம். அப்படி ஒரு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான தலைவராக இருந்த டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு இடைத்தேர்தலில் மிகப்பெரிய அளவு வெற்றி பெற்று அதிமுக அடுத்த ஜெயலலிதா அப்படிங்கிற அந்த ரேஞ்சுக்கு வந்தவர் இன்னைக்கு காணாம போயிட்டார். இன்னைக்கு 3% வாக்குகள் கூட அவரால் வாங்க முடியல. உலக நாயகன் சொல்லக்கூடிய கமல்ஹாசன் மிகப்பெரிய கிட்டத்தட்ட 40-50 ஆண்டுகளாக திரைத்துறையில கொடிகட்டி பறக்கக்கூடிய இன்றைக்கும் ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக இருக்கக்கூடிய கமல்ஹாசன் அவர் கட்சி ஆரம்பிச்சு அவர் டிவியை உடைச்சு அதை உடைச்சு இதை உடைச்சு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அவர் அறிவாலய வாசல்ல போய் நிற்கிறத நம்ம பார்க்குறோம். எத்தனையோ சினிமா நடிகர்கள், சரத்குமாராக இருந்தாலும் சரி, கார்த்திகாக இருந்தாலும் சரி, டி ராஜேந்தர், எவ்வளோ பேர் காணாமல் போயிட்டாங்க. ஆனால் அதே திரைத்துறையிலிருந்து வந்து எந்த பின்புலமும் இல்லாமல் சாதாரணமாக பேசி இவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லாக 10% வாக்குகளை வாங்கி இன்றைக்கு வந்து ஒரு தனி கட்சி, மாநில கட்சிக்கான அங்கீகாரத்தையும் சின்னத்தையும் வாங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது மிகப்பெரிய விஷயம். அவர் கூட்டணி கூப்பிட்டா நிச்சயமாக முக்கியமான கட்சிகள் வருவதற்கு தயாராக தான் இருப்பாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து அவர் தான் வந்து எடுக்காமல் இருக்கிறார். எனவே வந்து அவர் தான் அது சம்பந்தமா மறுபரிசீலனை செய்யணும். அவர் அதற்கான முன்னெடுப்புகளை எடுத்தார்னா நிச்சயமாக அவர் தலைமையில வருவதற்கு சில கட்சிகள் தயாராகத்தான் இருக்கிறாங்க தமிழ்நாட்டில்.
ஓகே சார், இப்ப மக்கள் எல்லாரும் எதிர்பார்த்துற ஒரு கேள்வி, ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினே சொன்னா என்னன்னா, விஜயும் சீமானும் இணைவாங்களா அப்படின்றதுதான் எல்லாருமே எதிர்பார்த்த ஒரு விஷயம். ஏன்னா விஜய் அரசியல் வர போறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது சீமான் விஜய் கூட்டணி தான் மக்களே பேச ஆரம்பிச்சாங்க. பட் இன்னைக்கு போக போக பார்த்தா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் குறைஞ்சிட்டே போகுது. ஏன்னா ரெண்டு பேரோட கொள்கைகளும் வேற மாதிரி இருக்கு. உங்களுக்கு என்ன சார் தோணுது, லாஸ்ட் மினிட்ல ஏதாவது நடக்கணும்னு தோணுதா? ஏன்னா அரசியல்ல முன்னாடி நாள் நைட் வரைக்கும் கூட என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ கடைசி நேரத்துல விஜய் சீமான் இணைய வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். நான் வந்து எந்த அரசியல் கட்சிக்கும் சப்போர்ட்டான ஆள் கிடையாது, ஆதரவாளர்லாம் நான் கிடையாது. திமுக அதிமுக ஆதரவாளரும் கிடையாது, எதிர்ப்பாளரும் கிடையாது. நல்லது செஞ்சால் ஆதரிக்கிறோம், கெட்டது செஞ்சால் எதிர்க்கிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் அப்படி ஒரு தேவை இருக்கு. இன்றைக்கு வந்து ஒரு மாற்றம் வந்து கண்டிப்பாக தேவை. அது அடிப்படையில் சீமான் அவர்கள் வந்து பரிசீலனை செய்யணும். ஏன்னா விஜய் வந்து தயாராகத்தான் இருப்பது போல் நமக்கு தெரிஞ்சு, நமக்கு வந்து தகவல்கள் விஜய் தயாராகத்தான் இருக்கிறார். சீமான் அவர்களோடு இணைந்து கூட்டணி அமைப்பதற்கு விஜய் தயாராகத்தான் இருக்கிறார். சீமான் அவர்கள் மறுபரிசீலனை செய்யணும். அதே போல வந்து இருவரும் இணையிறது வந்து தமிழ்நாட்டுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு விஷயமாக இருக்கும். விஜய் அவர்கள் என்னை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு 15% வாக்குகளுக்கு மேலே வாங்குவார். அதே போல சீமான் அவர்கள் 10% வாக்குகள் வச்சு 25% ஆயிடுச்சு. இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கனாவே அந்த ஒரு அலை, ஒரு வேவ் உருவாகும். நிறைய சின்ன சின்ன கட்சிகள் கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா ஒரு 30% வாக்குகளை நெருங்குவதற்கு வாய்ப்பு இருக்கு.
அங்கிருந்து பிரிஞ்ச வர வாய்ப்பு இருக்கு.
அது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றமாக தமிழ்நாட்டை எப்படி 1967 தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் பெரிய மாற்றம் ஏற்பட்டதோ அதே போல 2026 வந்து ஏற்படும். நம்ம அப்படிதான் நினைச்சோம், ஏற்படும் நினைச்சோம். ஆனால் பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ரெண்டு பேரும் வந்து தனித்தனியாக பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்க முடியுது. எனவே இப்போ உரிய கால அவகாசம் இன்னும் இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு வரலாற்று சந்தர்ப்பம். ஏன்னா இப்போ இவங்க பிரிஞ்சாங்கன்னா அதற்கு பிறகு 2026 அவங்க பிரிஞ்சு நின்னாங்கன்னா அதற்கு பிறகு வரக்கூடிய தேர்தல் எப்படி இருக்கும்னு சொல்லி நம்மளால கணிக்க முடியல. இப்போ வந்து மக்களுடைய மைண்ட் செட் என்னன்னா ஒரு மாற்றம் தேவை. ஏன்னா அதிமுக வந்து பெரிய அளவில் மக்கள் நம்பிக்கையை இழந்துருச்சு, பெரிய அளவில் இல்லை. எடப்பாடி வந்து ஒரு நம்பிக்கைக்குரியவராக இல்லை. பிஜேபியோட கூட்டணிக்கு போக மாட்டேன்னு இருந்தாரு.
அதே மாதிரி பிஜேபி கூட்டணியை மக்கள் விரும்பலன்னு தான் நினைக்கிறேன்.
ஆமா, பிஜேபி கூட்டணி வந்து மக்கள் இதுவரைக்கும் தமிழக வரலாற்றில் இதுவரைக்கும் விரும்பல. எலெக்ஷன் ரிசல்ட் அதை தான் சொல்லுது. நம்ம புதுசாலாம் எதுவுமே சொல்லலை. பிஜேபி எந்த கூட்டணியில் இருக்கோ அந்த கூட்டணி தோல்வியை தான் தமிழ்நாட்டில் சந்திச்சிருக்கு. அப்படி இருக்கும்போது மீண்டும் வந்து அவர் போய் நான் சேர மாட்டேன் சேர மாட்டேன்னு சொல்லி போய் சேரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஒரு நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டுருச்சு. மக்கள் வந்து நம்ப தயாராக இல்லை. அந்த கட்சியினரே ஒரு தொய்வான நிலையில் ஆயிட்டாங்க. எப்பவுமே வந்து ஒரு தலைவர், எடப்பாடி வந்து ஒரு தலைவர் அப்படிங்கிறவர் எப்போ உருவாவார்? பல சோதனைகளை எதிர்கொண்டு நிற்கும் போது தான் அவர் தலைவர். ஒரு ரைடு விட்டுருவாங்கன்னு பயந்துட்டு, சின்னத்தை முடக்கிடுவாங்களோன்னு பயந்துட்டு போய் அவர் போய் பிஜேபிக்கு போய் அவர் சமரசம் பண்ணாருன்னா என்ன ஆகும்? நிற்க மாட்டாங்க. டிடிவி தினகரன் எதிர்த்து நின்னனால தான் அவர் மக்கள் ஆதரிச்சாங்க. அவர் எப்படி வந்து சென்னையில் வந்து பை எலெக்ஷன் எப்படி ஜெயிச்சாரு? அவர் வந்து போல்டா நின்னாரு. சரி ஓகே, அடுத்த ஜெயலலிதா இவர் தான் சொல்லி மக்கள் ஆதரிச்சாங்க அவரை. பட் இப்போ எடப்பாடி நின்னாதான் கண்டிப்பாக ஆதரிப்பாங்க. இடையில பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். சின்ன போகும், அரெஸ்ட் பண்ணுவாங்க, கேஸை போடுவாங்க, எல்லாம் நடக்கத்தான் செய்யும். சும்மா வந்து நோகாம பதவி, முதலமைச்சர் பதவி வருமா? அப்போ எடப்பாடி ஆளுமை நிரூபிக்க வேண்டிய நேரத்தில் தவற விட்டுட்டாரு. பட் இப்போ வந்து இவங்களுக்கு அந்த சான்ஸ் வந்து இருக்கு, விஜய்க்கும் சீமான் அவர்களுக்கும் இருக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் வரும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், இப்ப சீமான் அண்ணனை விட்டுருவோம், இப்ப விஜய் அவர்களுக்கு வருவோம். விஜய் தலைமையில ஒரு நான்காவது ஒரு கூட்டணி அமைய வாய்ப்பு இருக்கா? ஏன்னா பாமக ஆல்ரெடி பேசிட்டு இருக்காங்க நான் கேள்விப்பட்டோம். கடைசி நிமிஷத்துல திருமாவளவன் வருவார் அப்படின்னு நான் கேள்விப்படுறோம். விஜய் தலைமையில நான்காவது கூட்டணி அமையும்?
விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது, அதை அவர் வந்து பயன்படுத்திக்கணும். என்னன்னா, முதல்ல அரசியலில் உறுதியை வந்து அவர் காட்டணும். அவர் வந்து தனியாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் வந்து 10-15% வாக்குகள் தான் வாங்குவார். அப்போ அவர் ஜெயிக்கணும், ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி சொல்லும்போது அவர் வந்து கண்டிப்பாக ஒரு வலிமையான கட்சியோட தான் கூட்டணி வைக்கணும். பாமகவோடு கூட்டணி வைப்பதோ அல்லது அண்ணன் திருமாவளவன் அவர்களோட கூட்டணி வைப்பதோ பொருத்தமாக இருக்குமா அப்படின்னா இருக்காது. விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் இருக்காதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ரெண்டாவது, திருமாவளவன் அவர்கள் வந்து திமுக கூட்டணி வெளியில வர்றதுக்கான வாய்ப்புகள் என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. அவர் அங்கேருந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை, விஜய் கூட சேர்வதற்கான வாய்ப்புகள்லாம் இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன். சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிடுவாங்க. ரெண்டாவது, திமுகவுக்கு பெரிய நிர்பந்தம் இருக்குது. கூட்டணி கட்சிகளை யாரையுமே அவங்க இழப்பதற்கு தயார் இல்லை. 2021 இருந்த நிலைமை வேற. அன்னைக்கு வந்து அவங்க டிமாண்ட் பண்ணாங்க, இவ்வளோ சீட் தான் அவ்வளோ சீட் தாங்க. 2026 அவங்க டிமாண்ட் பண்ணக்கூடிய நிலையில் திமுக இல்லை. அதனால திருமாவளவன் அவர்கள் கேட்கக்கூடிய தொகுதியை வந்து கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கலனாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அவரு இருந்துருவார். ஏன்னா பெரிய அளவில் இந்த ஸ்ட்ரைக் ரேட்டுங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். திமுக கூட்டணியில் இருந்தால் 10 சீட் வாங்கினாலும் 8 சீட் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருக்கிறதுனால அவருமே வரமாட்டார். விஜய் நம்பி வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக எனக்கு தெரியல. விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு என்னன்னா, அவருக்கு வந்து நாம் தமிழர் கட்சி தான். ஏன்னா பெரிய அளவில் வாக்கு சதவீதம் அவங்க தான் இருக்கு. பாமகவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்குமே பெரிய வாக்கு சதவீதம் இல்லை. 5% இருப்பதாக நம்ம பார்க்குறோம். தனியாக என்ன தான் 5%, கூட்டணிலாம் சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு 1-2 தான் கிடைக்கும். அதனால் அதை வைத்து விஜய் ஜெயிக்கலாம் முடியாது. விஜய் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பெரிய பிரம்மாண்ட கூட்டணி தேவை. அப்படி ஒரு சூழல் வந்து இப்போதைக்கு வந்து இல்லை. பிரம்மாண்ட கூட்டணி அப்படின்னு சொன்னால் திமுக இருக்கக்கூடிய காங்கிரஸ், அதிமுகலேருந்து பாமக, அதிமுக கூட்டணி கட்சிகளோட பெரிய கட்சிகள், இப்படி ஒரு இங்கே இந்த இரண்டு அணிகள்ல இருந்துமே வரணும் விஜய் கூட. அப்படி வந்து ஒரு பெரிய அந்த அல்காரிதம் படி அவர் வந்து 25% வாக்கு கிராஸ் பண்றாருன்னா வாய்ப்பு இருக்கு. மற்றபடி இந்த தனிப்பட்ட கட்சிகளை நம்பி அவர் வந்து வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது வந்து விஜய் வந்து முதல் முறையாக எலெக்ஷன் நிற்கிறார். திமுக அதிமுக மாற்று வேணும்னு சொல்லும் போது அவர் ஓட்டு போட போறாங்க, அவர் ரசிகர்கள் ஓட்டு போட போறாங்க. இந்த பக்கம் சீமான் நிற்கிறார், அவருக்கு வாக்களிப்பவர்கள் யாரு? அவங்களும் மாற்றத்தை வேணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்க தான். இப்போ இவங்க ரெண்டு பேர் சேருவதுதான் இயற்கையான கூட்டணியாக இருக்கும். இப்போ பாமக சேரும்போது என்ன ஆகும்னா, ஏற்கனவே அதுக்கு ஒரு ஜாதி கட்சிங்கிற முத்திரை இருக்கு, ஏற்கனவே அவங்க மீதான அதிருப்தியெல்லாம் இருக்கு. அந்த அதிருப்தியை வந்து விஜயையும் அனுபவிக்க வேண்டிய சூழல் வரும். புரியுதுங்களா? இப்போ திருமாவளவன் வராருன்னா அவர் இவ்வளோ நாள் ஆட்சி, இவ்வளோ நாள் அரசியல் இருக்கிறாரு. அப்போ அவருக்கு எதிரான அந்த வாக்குகள் அப்படிங்கிறது இருக்கும். அது வந்து விஜய் வந்து தாக்கும் அந்த அந்த வேவ் அப்படிங்கிறது. அப்போ இவருக்கு வந்து இயற்கையான ஒரு அலையன்ஸ் அப்படிங்கிறது வந்து விஜய் அவர்களுக்கு வந்து சீமானும் சீமான் அவருக்கு விஜயமாகத்தான் இருக்கும். இதுதான் இயற்கையான அலையன்ஸ். அப்படி வந்துச்சுன்னா மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும்னு நான் நினைக்கிறேன். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து உறுதி காட்டாம, ஒரு உறுதியா இல்லாம நாம வந்து எலெக்ஷனை சர்வை பண்ணணுங்கிற அடிப்படையில அவர் போய் இந்த பிஜேபி கூட்டணி அதிமுக கூட்டணியில போய் சேர்ந்தாலோ அல்லது வேற யார் கூடயாவது போய் சேர்ந்தாலோ நிச்சயமாக அவர் மிகப்பெரிய பாதிப்பை தான் சந்திப்பாரு. ஏன்னா அவருடைய ஓட்டு பெர்சன்டேஜ் என்னன்னு தெரியாமையே போயிடும். ஆனால் அட்லீஸ்ட் அவர் தனியா நின்னா அட்லீஸ்ட் அவருக்கு எவ்வளவு ஓட்டு இருக்கு அப்படிங்கிறதா தெரியும். அடுத்த எலெக்ஷன்லயாவது அது வந்து அவருக்கு சாதகமாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.
சார், என்னோட கேள்வியே அதுவாக தான் இருக்கு. இப்போ நிறைய ரிப்போர்ட் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் 15%, 20, 22 வரைக்கும் போறாங்க.
இது வரைக்கும் தேர்தலே சந்திக்காத ஒரு மனிதர், ஒரு கட்சி, ஒரு தனிநபர், அவ்வளவுதான், விஜய்ன்ற முகம் மட்டும் தான் இருக்கு. அவரை நம்பி எப்படி இவ்வளவு பர்சன்டேஜ் கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது இந்திய அரசியலே அதே போல் தமிழ்நாட்டு அரசியலே தனிநபர் அரசியல் தான். நம்ம நினைக்கிற மாதிரி கட்டமைப்பு, நிர்வாகம், ரெண்டாம் கட்ட தலைவர்லாம் கிடையவே கிடையாது. என்னுடைய அனுபவத்தில் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி ஜெயிச்சாரு? ஒரே நபர் தான் எப்படி ஜெயிச்சாரு? இந்திய மக்கள் வந்து முகத்தை பார்த்து தான் வாக்களிக்கிறாங்க. மோடிங்கிற அந்த பிம்பத்தை வச்சு தான் பிஜேபி இன்றைக்கு வந்து ஜெயிக்கிறாங்க. மோடி இல்லைன்னா பிஜேபியால் ஜெயிக்க முடியாது. நீங்கள் ஆர்எஸ்எஸ் எவ்வளோ பெரிய கட்டமைப்பு இருந்தாலும் சரி, பிஜேபிக்கு எவ்வளோ பெரிய கட்டமைப்பு இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஐடியாலஜிக்கெல்லாம் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருந்தாலும் சரி, நிச்சயமாக பிஜேபி ஜெயிக்காது. ஏன் இவ்வளோ நாளாக ஜெயிக்கல? ஏன் அத்வானினால ஏன் ஜெயிக்க முடியல? ஏன் வாஜ்பாயினால தனிச்சு ஜெயிக்க முடியல? மோடி அளவுக்கு ஏன் ஜெயிக்க முடியல அப்படின்னா அந்த பிம்பம் தான். மோடி வந்து பிம்பப்படுத்தப்பட்டு விட்டார். மோடிங்கிற பிம்பம் தான் இன்னைக்கு பிஜேபிக்கு வாக்குகளை கொடுக்குது. மோடி இல்லைன்னா அல்லது அமித்ஷா ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேர் இல்லைன்னு சொன்னா, இனி இப்போ நான் சொல்றேன் பாருங்க, இந்த இதுல வந்து இந்த டாபிக் இல்லைன்னாலும் நான் சொல்றேன், மோடி அமித்ஷாவுக்கு பிறகு பிஜேபி இந்தியாவில் எங்க இருக்குன்னே தெரியாது. புரியுங்களா? தனி நபரை வைத்து அரசியல். ஏன் வந்து இன்னைக்கு ராகுல் காந்தி, சோனியா காந்தின்னு ஏன் சொல்றோம்? குடும்பத்தை வச்சு தான் அரசியல். நேருக்கு பிறகு இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, சோனியா காந்தி, இப்போ ராஜீவ் காந்தி, அவங்களுக்கு தான் மக்கள் வாக்களிப்பான். உள்ளூர் உள்ள காங்கிரஸ் தலைவர்களுக்காகலாம் அந்த வாக்களிப்பது இல்லை, சரிங்களா? மக்கள் வாக்களிக்கிறது அந்த பிம்பத்துக்கு தான். கருணாநிதிக்கு தான் வாக்கு, ஜெயலலிதாவுக்கு தான் வாக்கு. இப்போ சீமானுக்கார சீமானு தான் வாக்கு. சீமான் கட்சியில் எவ்வளோ பேர் விலகி போனாலும் சரி, மக்கள் வந்து அவர் இருக்கிறாரா அந்த கட்சி, அவ்வளோதான். அதே போல் ராமதாஸ் ஒரு பிம்பம், பிம்ப அரசியல் தான். அப்போ விஜய்க்கு வந்து சட்டமன்றத்தில் நிறைய பேர் அப்படி கேட்குறாங்க. நீங்கள் சொல்ல கரெக்டு தான். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் நின்னாருன்னா அவருக்கு ஓட்டு போடுவாங்க, விஜய் சொல்றவருக்கு எப்படி போடுவாங்கன்னு கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து அபத்தமான விஷயம். அப்படிலாம் கிடையாது. விஜய் நிற்கிறாருன்னா அவர் என்ன செய்வார்? குறைஞ்சபட்சம் கூட்டணி நின்னாவே 100 தொகுதியில் நிற்பார். தனியாக நின்னா 200 தொகுதியில் நிற்க போறாரு. ஒரே சின்னம் வாங்க போறாரு. ஒரு சின்னத்தை தான் அவர் பப்ளிசிட்டி பண்ண போறாரு. இந்த சின்னத்துக்கு வாக்களிங்கன்னு சொல்ல போறாரு, சின்னத்தை தான் வாக்களிக்க போறாங்க. எங்க இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை வாங்கியிருக்கிறாங்க. அந்த வேட்பாளர் யாருக்கு தெரியும்? நான் அது என்னோட தொகுதினால நான் சொல்றேன். அந்த வேட்பாளர் யாருக்குமே தெரியாது. அவர் வரவே இல்லை பிரச்சாரத்துக்கே. நோட்டீஸ் தான், ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு நோட்டீஸ் தான் போட்டாங்க. 1.5 லட்சம் ஓட்டுக்கு மேலே எப்படி வாங்குறாரு? அப்போ அந்த ஓட்டு வந்து அந்த வேட்பாளருக்கான ஓட்டுலாம் இல்லை. சீமான் அவருடைய சின்ன இது அவருக்கான ஓட்டு, அவ்வளோதான். அப்போ விஜய்க்கு தான் ஓட்டு போடுவாங்களே தவிர அந்த வேட்பாளர்லாம் மக்கள் பார்க்க மாட்டாங்க. விஜய்க்கு விழுகிற வாக்கு நிச்சயமா விழுந்துரும். அந்த வேட்பாளர் யாருன்னு தெரியாது அப்படிங்கிறதுனால மக்கள் மாற்றி போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்படி பார்த்தா எந்த வேட்பாளரும் யாருக்குமே தெரியாது. எல்லா கட்சியுமே என்ன எஸ்டாப்ளிஷான லீடரை நிறுத்துறாங்க. காசை வாங்கிட்டு அட்ரஸே இல்லாத ஒரு ஆளை கொண்டு வந்து எம்எல்ஏ நிறுத்துறாங்க, ஒருத்தர் கொண்டு வந்து எம்பி நிறுத்துறாங்க. மக்கள் வாக்களிக்க தானே செய்கிறாங்க. அந்த வாக்கு வந்து அந்த கட்சிக்கு, கட்சி தலைவருக்கு தானே தவிர அந்த வேட்பாளர் கிடையாது.
ஓகே சார், இவ்வளோ நேரம் நான் கேட்ட கேள்வி புரியாம போச்சு. இதே மாதிரி இன்னொரு நேரத்தால சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி ஆண்டோ.